இந்த மாதிரி தென்னங்கன்று தூர்ல களைகள் இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, இந்த கண்ணு போயிடுச்சு. இங்க பாருங்க குருத்தழுகு. ஏன்னா இந்த களைகள் வந்து என்னன்னு சொன்னா பூச்சி நோயை பரப்புற வெக்டாருன்னு சொல்றது. இது வந்து மேடம் பைட்டோத்தோரா பால்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சனத்தினால வாரது. இந்த பூஞ்சனம் எங்க டெவலப் ஆகும்னு சொன்னா மண்ணுல டெவலப் ஆகி இந்த இலதலைகள் இருக்குன்னு, அதனாலதான் இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்றது. இங்க பாருங்க, நீங்க எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க இங்க பாருங்க. தயவு செய்து நான் சொல்ற கேளுங்க, தண்ணி வந்து தூர்கிட்ட பாயக்கூடாது, தண்ணி இங்கதான் பாயணும். ஒரு தென்னை மரம் வந்து வரப்பு பயிர், தூரு மேடா இருக்கணும், தண்ணி தான் பள்ளத்துல பாயணும். பிராய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்குள்ள வித்தியாசம் என்ன மேடம்? பிராய்லர் கோழி பக்கத்துல நடக்கக்கூடாது, நடந்தா கலோரி வேஸ்ட் ஆகும். நாட்டுக்கோழி அங்க எங்க ஓடி புழு பூச்சிகளை சாப்பிட்டுக்கிட்டு உடம்பு ஸ்டெமினா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, வெயிட் கம்மியா இருக்கும். எது சத்து, நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழியா? அப்ப தென்னை மரத்தை நீங்க நாட்டு மரமா வளர்க்கணுமா பிராய்லர் கோழியா வளர்க்கணுமா? அப்ப நாட்டு மரமா வளர்க்கணும்னு சொன்னா தண்ணி இங்க பாய்ங்க, எங்க தண்ணி உரம் இருக்கோ அங்க வேர்கள் வந்துடும்.